Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pm kisan திட்டத்துக்கான ஒரு முக்கியமான அறிவிப்பு இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த பத்தொம்போதாவது தவணை வந்து பார்த்திங்கன்னா இது அனைவருக்கும் கிடைக்காது. அதாவது ரெண்டாயிரம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நாலு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரரூவா கிடச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்தொம்போதாவது தவணைக்கு இவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரரூவா கிடைக்காது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதை மேற்கொண்டு வாங்கணும், ஸோ இதுக்கு என்ன பண்ணுனா ஸோ அந்த மா அந்த நாலு மாதத்துக்கு ரெண்டாயிரரூவா கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த pm kisan திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா இதுவரையும் மொத்தம் பதினெட்டு தவணை வந்து பார்த்திங்கன்னா விடுவிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த பணம் வந்து நேரடியாக விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வந்து டெபாசிட் செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அடுத்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போதாவது தவணை வந்து இன்னும் பெண்டிங்கில் இருக்குது, அது கொடுக்க போகிறதாகவும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இன்னும் அது ஒரு சில நாட்களில் வர இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இல்லை pm kisan திட்டத்தின் கீழே உள்ள விதிமுறைகளின் அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா மாற்றப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் வந்து தற்போது ஒரு முக்கியமான விதிமுறை வந்து பார்த்திங்கன்னா மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இத்திட்டத்தில் புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை அமல்படுத்துவதாக அரசு அறிவித்துள்ளது. இதன்படி இனி யாருடைய பேரில் நிலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதோ அந்த விவசாயிகள் மட்டுமே இத்திட்டத்தின் பயன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ நிலம் வந்து பார்த்திங்கன்னா வேற ஒருத்தர் பேரில் இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா லீஸுக்கு எடுத்து இன்னொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது. இந்த பட்டா நிலம் வந்து யார் பேரில் இருக்கோ அவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு புதிய ஒரு தகவலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ புது புதிய வழிகாட்டுதலின்படி விவசாயிகள் தங்கள் பெயரில் நிலம் வைத்திருந்தால் மட்டுமே இந்த திட்டத்தின் பலன் கிடைக்கும். தாத்தா அல்லது கொள்ளு தாத்தா பெயரில் நிலமுள்ள விவசாயிகள் அல்லது வேறு எந்த குடும்ப உறுப்பினர்களுக்கும் இத்திட்டத்தின் பலனை பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ தனிப்பட்ட நிலம் உரிமையாளர்கள் மட்டுமே இனி pm kisan திட்டத்தின் பலனை பெறுவார்கள். தங்கள் பேரில் நிலமில்லாத விவசாயிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஒன்று முதல் இந்த திட்டத்திற்கு தகுதியானவர்களாக கருதப்பட மாட்டார்கள். நிலத்தின் உரிமையை உறுதிப்படுத்த அரசு ஆவணங்களை சரிபார்ப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது உங்கள் தாத்தா பேர்லேயோ கொள்ளு தாத்தா பேர்லேயோ இருந்ததுன்னா இதை உங்கள் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருக்கிறாங்க. பட்டாவாக இருக்கட்டும், ஸோ நிலத்தோடைய உரிமையாளர் பேர் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேருக்கு மாற்றி வச்சுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த திட்டத்துக்கு உரிமையாளர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ கிராமப்புறங்களில் உள்ள ஏராளமான நிலங்கள் இன்னும் கூட்டு குடும்பங்களின் பெயரில் அல்லது தாத்தா பாட்டி பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் இந்த புதிய விதிகளால் சுமார் ஐம்பது சதவீத விவசாயிகள் இந்த திட்டத்தில் இருந்து நீக்கப்படலாம். விவசாயிகள் தங்கள் நிலத்தை தங்கள் பெயரில் பெறுவதற்கான பணியை தொடங்க வேண்டும். இல்லையெனில் அவர்கள் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ pm kisan திட்டம் தவறாக பயன்படுத்துவதை தடுக்கவும் அரசின் உதவி சரியான பயனாளிகளை சென்றடைவதை உதவி செய்யவும் இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அரசு கூறுகிறது. இந்த புதிய செயல்முறையை சீர்படுத்த சில மாவட்டங்களில் முன்னோடி திட்டங்களை தொடங்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் விவசாயிகள் நில உரிமை சான்றிதழ்கள் எளிதாக பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ கட்டாயம் வந்து உங்கள் தாத்தா பேர்லையோ இல்லை மற்ற யார் பேரில் இருக்கிறாங்களோ வேறு யாராவது பேரில் இருந்துச்சுன்னா அதோட பட்டாவை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதோட டாக்குமெண்ட்டை கரெக்டாக உங்கள் பேருக்கு மாற்றி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. விதிமுறை மாற்றத்தால் பாதிக்கப்படும் விவசாயிகள் தங்கள் நில உரிமை ஆவணங்களை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். உங்கள் தாத்தா அல்லது அப்பா பேரில் நிலம் இருந்தால் உடனடியாக அதை உங்கள் பெயருக்கு மாற்றுவதற்கான செயல்முறையை தொடங்க வேண்டும். நிலப்பரிமாற்றம் செயல்முறைக்கு அரசால் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு உதவி மையத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதை ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த முகாமில் போய் சரிப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இந்த நடவடிக்கை வெளிப்படைத்தன்மை மற்றும் திட்டத்தை தவறாக பயன்படுத்துவதை தடுப்பதற்கு சாதகமானதாக இருந்தாலும் மறுபுறம் இந்த லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு சவாலாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ விவசாயிகள் பொருளாதார ரீதியில் சவால்களை எதிர்கொண்டுள்ள இந்த நேரத்தில் இந்த புதிய விதியால் அவர்கள் pm kisan திட்டத்தில் பயன்பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாபம் இருந்தாலும் ஒரு சைடில் வந்து இது ஒரு சில விவசாயிகளுக்கு ஸோ அவங்க பட்டா ரெடி பண்ணுறதுலையும் அவங்க நிலத்தை மறுபேரில் மாற்றுறதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலும் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது இன்னொரு சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதை பேரை மாற்றி அவங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறது மூலயமா இந்த திட்டத்தில் தொடர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் முக்கியமான அறிவிப்பை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.